எல்லாம் பையன் கையில் எடுத்துக்கிடுங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாத சண்முகநாத அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க. பரமலை தவறாது பையக்கும் முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமல தேவாய நம. ஓம் கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளை கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்ப்புகள் மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இந்த உணவை வாங்கி அந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்றவர்கள் நோய்கள் நீங்கி பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதார வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் முப்பான கொங்கணர் பரமசித்தர் முக்கியமாக வச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்முல்லை இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதார் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷினுமாயின்றோது அத்த சித்துதனை இவர் குளிகை இவர் அகத்தியரே காஷாய வேடம் இவர் அப்போ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள். அகத்தியரே தென்னனிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்தயோகி 1008 அண்டமெல்லாம் மாடையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா இந்த நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். 3/5/2025 சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்குபொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர்திரு டாக்டர் சுஜாதா அம்மா அழகேசன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள். டாக்டர் சுஜாதா அம்மா மகப்பேறு மகளிர் நோய் மருத்துவ நிபுணர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. டாக்டர் ராஜா எம் விக்னேஷ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் உதவி பேராசிரியர், மூளை தலைக்காயம் தண்டுவடம் அறுவை சிகிச்சை நிபுணர், தூத்துக்குடி அரசு மருத்துவமனை, NIMS Hospital-Perumalpuram. ராம்சங்கர் தேவி தம்பதியர்கள் மகன் மாதவகிருஷ்ணா குடும்பத்தார்கள் சென்னை. மணிவண்ணன் ஐயா குடும்பத்தார்கள் டெக்னிக்கல் ஆபீசர் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. உமா ராமசாமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் ரகுமத் நகர். அம்பலகுத்தன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் BSNL மற்றும் நாகையா ஐயா குடும்பத்தார்கள் கார்பரேஷன் பேங்க் ஓய்வு மற்றும் துரைபாண்டி ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் டவுன். நடராஜன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் சங்கரியம்மா குடும்பத்தார்கள் டவுன்.
மற்றும் வெங்கடேசன் என்ற ராஜ் அவர்கள் குடும்பத்தார்கள் கிருஷ்ணாபுரம் கோவில்பட்டி KR காலேஜில் ஒர்க் பண்றாங்க அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகான் அவங்க இருக்கிறது யோசை குழம்பசில மற்றும் ஹரிணிங்கிற குழந்தைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழ்த்துபவர்கள் தாத்தா மணி அவர்கள் அரியகுளம். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொள்றாரு வெற்றி அடையணும், அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல கடந்த 11 வருடங்களாக ஐகவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடல் இருக்கும் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. அப்படியே முன்னால் வாங்க விடியும்.
முதல்ல பாத்திரத்துல வாங்க, ரெண்டாவது தட்டுல வாங்க. அம்மா கிளம்புங்க. வாங்கிக்கோங்கம்மா. இம்மா முன்னாடி வாங்கம்மா. பாத்திரத்துல வாங்க, ரெண்டாவது தட்டுல வாங்கிருங்க. குடிக்கிற தண்ணி அங்கே.
சாப்பிட பிளேட்டில் தயிர்
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி 3/5/2025 சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது.
சாப்பிட வேணுமாடா?
இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் சுஜாதா அழகேசன் அம்மா குடும்பத்தார்கள், டாக்டர் சுஜாதா அம்மா மகளிர் மகப்பேறு மகளிர் மருத்துவ நிபுணர் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் டாக்டர் ராஜா எம் விக்னேஷ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், உதவி பேராசிரியர் தூத்துக்குடி மூளை தலைக்காயம் தண்டுவட அறுவை சிகிச்சை நிபுணர் மற்றும் NIMS hospital Perumalpuram,
சாப்பிட வேணுமா? இட்லி பிளேட்
ராம்சங்கர் தேவி தம்பதியர்கள் மகன் மாதவ கிருஷ்ணா குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் அம்பலக்குத்தன் ஐயா குடும்பத்தார்கள் BSNL மற்றும் கார்பரேஷன் பேங்க் ஓய்வு நாகையா ஐயா குடும்பத்தார்கள் கார்பரேஷன் பேங்க் ஓய்வு மற்றும் உமா ராமசாமி அம்மா குடும்பத்தார்கள் ரஹ்மத் நகர்,
ரெண்டு பிளேட்
மணிவண்ணன் ஐயா குடும்பத்தார்கள் டெக்னிக்கல் ஆபீசர் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் துரப்பாண்டி ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் டவுன், நடராஜன் ஐயா குடும்பத்தார்கள் மற்றும் சங்கரி அம்மா குடும்பத்தார்கள் டவுன், வெங்கடேசன் என்ற ராஜ் அவர்கள் குடும்பத்தார்கள் கிருஷ்ணாபுரம் கோவில்பட்டி KR காலேஜில் ஒர்க் பண்ணவங்க வெங்கடேசன் என்ற ராஜ் ஐயா குடும்பத்தார்கள் மற்றும் ஹரிணிங்கிற குழந்தைக்கு பிறந்த நாள் அரியகுளம் வாழ்த்துபவர்கள் தாத்தா மணி அரியகுளம் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை குழம்புல.
சாப்பிட வேணுமா?
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும், உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்து இந்த குருநாதர் தலைமையில் நடக்குமா கடந்த 11 வருஷமா.
சாப்பிட வேணுமா? சாப்பிடணும். சாம்பார் சாம்பார் மட்டும்
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
பிளேட்.
குடிக்க தண்ணி பிடிச்சிக்கிடுங்க. 5 லிட்டர் கேன்ல எவ்வளோ நாளும் பக்கத்து போயிட்டு வாரு பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. வாரத்தில் 6 நாள் உண்டு, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் லீவு. 12லேருந்து 1:30 வரை ஒரே ஆளு 10 பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கிடலாம். நீங்கள் ஆஸ்பத்திரியில நம்ம வரீங்க, யாரை சேர்த்துருக்கு? எந்த ஊரு? சாப்பிடணுமா? சிவா கொடுங்க பாத்திரத்தை. எப்பா அவங்க சிவா ஐயாட்ட வாங்கி.
ஐயா தயிர் தானே?
ஆ, தயிர் மட்டும்.
இது தயிரா? ஐயா அங்க ஊறுகாய் இருக்கு, உருளைக்கிழங்கு பொரியல் இருக்கு, வாங்கிடுங்க. அந்த இருக்குல்ல அங்க.
சாம்பார் மட்டும் பிளேட்.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுகம்.
உள்ள போய் லைன்.
ஏன் பத்து கோடி கொடுத்துரு.
ஐயா முன்னாடி வந்துருங்க. பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, முன்னாடி வந்துருங்க.
வாங்கிட்டு இப்படி போகணுமா? இப்படி போகாமல் இப்படி வந்து என்ன வர்ற வழியில்?
பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வந்துருங்க.
சரிங்க, அந்த பைய எடுத்துக்கொண்டு.